வணக்கம். இன்னைக்கு ஆனந்த பிரம்மோவில் அனிதா பாரதி. நான் எவ்வளோ ஆனந்தமாக இயற்கையாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், ஆர்ட்டில் இருப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த நவம்பர் ஃபஸ்ட் வீக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் எப்படி photo frames எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த ஒரு ஒரு பத்து நாளாக நவம்பர் ஃபஸ்ட் வீக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். இந்த மாதிரி முன்னாடி நாங்கள் எம்ப்ராய்டரி பண்ணதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வால் ஹேங்கில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தொங்க விட்டுட்டு, இதுக்கு மேலே ஒரு அழுக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை வச்சு இந்த மாதிரி இதில் பண்ணி அதுக்கு மேலே இந்த மாதிரி ஹோல் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அது எப்படி ஹோல் போட்டேன்னா, இந்த மாதிரி இதில் ஹோல் போட்டுட்டு இந்த ரோப்பை வச்சு இப்படி ஒவ்வொரு இதுலேயும் கட்டியிருக்கேன். ஸோ அதே மாதிரி வீட்டில் இருந்த ஃபோட்டோஸு, ஃப்ரேமு எல்லாத்துலேயும் என் சின்ன பொண்ணை வச்சு பெயிண்ட் பண்ண வச்சுட்டேன். முன்னாடியே பெயிண்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு பிங்க்குக்கு மாதிரி ஃபோட்டோவுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ ஃபேமிலி பிக்சர் வச்சு அதுக்கு பின்னாடி இப்படி இதுக்கு மேலேயும் எப்படி நம்ம வந்து ஃபோட்டோ மேலே ஏதாவது தண்ணி பட்டா அதாயிடுன்றதுக்காக எப்படி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு நம்ம ஆல்பத்துலேருந்து எப்படி வைக்கிறதுன்றது இதில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே ஃபேமிலி பிக்சர்ஸ்க்காக வச்சாச்சு. இதெல்லாம் முன்னாடி கலெக்ட் பண்ண ஆள் அவங்க எங்கெங்கேயோ போகிறப்பெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா ஃப்ரேம். சான் பிரான்சிஸ்கோ, நாங்கள் கலிஃபோர்னியாவிலேருந்து டெக்ஸஸ் வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி உள்ளே வச்சு இதுக்கு மேலேயும் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் வச்சுருக்கேன். அது எப்படி வச்சேன்னா, நம்மளுடைய ஆல்பம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே இருந்து இந்த மாதிரி பாருங்கள், இது எல்லாமே இந்த லீவில் பண்ணது. இந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட்லேருந்து நான் முன்னாடி இந்த பழைய டைரியிலேருந்து எடுத்த அட்டன் பண்ண முக்கியமான பேப்பர்ஸு, எக்ஸாம்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஐடி கார்ட்ஸ் இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் பாருங்கள், இந்த டைல்ஸ்லேயும் ஃபோட்டோ ஒட்டி இந்த இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைல்ஸு நம்ம ஃபோட்டோ ஆல்பத்தில் இருக்கிற ஃப்ரேம் பிஞ்சு போனது இருக்கும் இல்லையா பழைய இதில், அதுக்குள்ளே கவரை போட்டு இந்த பாருங்க டைல்ஸ் எப்படின்னு இந்த இது மாதிரி டைல்ஸில் ஒட்டிட்டு அந்த மாதிரி பண்ணிடுறது இந்த மாதிரி ஆல்பத்துலேயே. ஸோ ஆல்பத்தில் இருக்கிற பழைய ஆல்பத்துலேருந்து கட் பண்ணி இதுக்குள்ளே கோர்த்துட்டோம்னா இந்த மாதிரி ஆல்பம் இது பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்தெந்த மாதிரி பண்ணணும்னா, இது இன்னும் பாப்பாவுக்கு பண்ணணும். இது அப்போ பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டா நான் ஃபோட்டோஸ்க்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை இதுக்கு மேலே தொங்க விடணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள் என்னென்ன ஃபோட்டோஸ் எல்லாம். இதெல்லாம் ஒரு சும்மா டிசைன் அனிமேஷன், இதுக்கு மேலே அவள் ஃபோட்டோ ஒட்டி அதுக்கு பின்னாடி ஃப்ரேம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டுறது. இந்த இந்த மாதிரி அவளுடைய டான்ஸ் பிக்சர்ஸு. இது இந்த ட்ராவல் பண்ணுறதும் ஒரு ஆனந்தங்க. அதனால் இந்த பிக்சரை ட்ராவல் பண்ணி போகிறப்ப அந்த இயற்கையை பார்த்துக்கிட்டே ராத்திரி அந்த இதெல்லாம் ஸ்டார்ஸு எல்லாம் பார்க்குறதுக்காக இந்த ஃப்ரேம் வச்சுருக்கேன். இந்த கேலண்டர் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில், அந்த கேலண்டரில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி நான் ஃபோட்டோ செலக்ட் பண்ணி தாத்தா பாட்டிலேருந்து எல்லா இதுவும் பரம்பரையாக ஒட்டிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கேன்னா பின்னாடி அவங்கள எழுத சொல்லிடுறது குழந்தைங்களே, அதை பற்றி என்ன இது பழைய ஹிஸ்ட்ரி எல்லாம் அதில் எழுதியிருக்கோம். இது வந்து முன்னாடியே பண்ணது, மற்றதெல்லாம் இப்போவே பண்ணது. இந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ பண்ணோம். அதே மாதிரி மேக்னெட் ஷீட்டு வீட்டில் இருக்குது. இது ஆல்ரெடி எங்கேயாவது போகிறப்ப கொடுத்த மேக்னெட் ஷீட் இருக்குங்க இல்லைங்களா, இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே வச்சுட்டு அப்படி ஒட்டினா ஒட்டிக்கிறோம். இது பாப்பா செஞ்சது, அவளே செஞ்சது, முன்னாடி செஞ்சது. இப்போ நான் ஃபோட்டோ வச்சு அவளுக்கு பிடிச்ச ஃபோட்டோலாம் வச்சு இந்த மாதிரி பின்னாடி பாருங்கள் மேக்னெட் ஷீட்டு, இந்த மாதிரி ஷீட்லேயும் ஒட்டி பண்ணியிருக்கோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு, எங்கள் அம்மாவோட நைன்டீன் ஃபிஃப்டி எயிட் ஃபோட்டோ, இந்த மாதிரி பாப்பாவோட ஃபோட்டோஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆல்பத்துலேயும் கோர்த்துட்டு, ஸோ உள்ளே எதுவும் ஒட்டாது. இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா நம்மளோட பெருசாக லாங் சைஸாக ஒரு டிரான்ஸ்பரண்ட் இதில் அந்த செயின் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் வந்து இந்த மாதிரி பின்னாடி ஒரு இதை ஒட்டிட்டு அதுக்குள்ளே சின்ன சின்ன விவே என் பொண்ணுக்கு பிடிச்ச அனிமல்ஸ் எல்லாம் இருக்காங்க, பேர்ட்ஸ் எல்லாம், பெட் அனிமல்ஸ், அவங்கள ஒட்டிட்டு இது அழுக்கும் ஒட்டாது, தொங்க விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இது வந்து இதுதான் ஆனந்த பிரம்மாவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எப்பயுமே இந்த மாதிரி பபுள்ஸோட இருக்கிறது, இந்த மாதிரி ஃப்ளை பண்ணிகிட்ருக்கிறது, மெடிடேஷனு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்காக இதை நான் அதே ஃப்ரேம் பண்ணிட்டேன். இந்த ஃபோட்டோஸ் எக்ஸ்ட்ரா இருந்ததை இதை எப்படி ஒரு வித்தியாசமாக தொங்க விட்டால் நமக்கு பார்க்குறப்பெல்லாம் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக எப்படி எனக்கு எங்கள் அம்மாவுடைய பழைய ஃபோட்டோஸ் அழிஞ்சிட்டு வந்தது, அதை வந்து ஃப்ரேம் பண்ணி இந்த மாதிரி இதுக்கு மேலே லேமினேட் பண்ணணும். பதினெட்டு சித்தர்கள் ஃபோட்டோவை அந்த வச்சுட்டு அந்த இடத்துக்கு போனால் நல்லா இருக்குன்றப்போ இது ரொம்ப சுருங்கிட்டே இருந்தது, அதுக்கு ஒரு ஃப்ரேம் பண்ணி இந்த மாதிரி ரோ பண்ணியிருக்கேன். இது பாப்பாவுக்கு இது முன்னாடியே பண்ண ஃபோட்டோஸ். Thank you. நான் பாருங்கள், இதில் இனி அடுத்தது வந்து பழைய தாத்தா அப்பாவோட ஹஸ்பண்ட் அவங்களோட எல்லாவுடைய இது இருக்கு இல்லையா, வாட்சை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ண போகிறேன். பாய்.